இந்த சீசன் ipl போட்டிகளில் ஒரு முக்கியமான மேட்சுங்க. அதாவது உலகமே வந்துட்டு வெயிட் பண்ணி காத்திருக்கு. அதாவது உலக கிரிக்கெட் ஃபேன்ஸ் வந்துட்டு வெயிட் பண்ணி காத்திருக்கிற ஒரே ஒரு மேட்ச்னா, குறிப்பாக எல்லோ ஃபேன்ஸுக்கு இன்னைக்கு டிக்கு பக்கு பக்கு டிக்குன்னு இருக்கும். அடிவயிறுலாம் வைத்த குளு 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 குளுன்னு கலக்கிக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு அண்டர் ப்ரெஷர் கேம் தான் சிஎஸ்கேவுக்கு. வாழ்வா சாவா சிஎஸ்கே டு SRH. அவங்க தோத்தாலும் பிளே ஆஃப் விட்டு வெளியே போயிடுவாங்க, இவங்க தோத்தாலும் பெட்டி படுக்கை எடுத்துட்டு வெளியே வந்துட வேண்டியதான் வைங்களா. அப்படி ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்ச். நமக்கு என்ன பாயிண்ட் டேபிளில் ஒரு மிகப்பெரிய சாதகம்னா, சாட்டர்டே மேட்ச் வந்துட்டு நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு டீம் வின் பண்ணாங்க இல்லையா, டிசி அண்ட் ஆர்ஆர். அதாவது பிளே ஆஃப் விளக்கை ஏற்றி வச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. இந்த திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பிரகாசமாக நமக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு வந்துட்டு ஒளி பிரதிபலிச்சிருக்கு என்றே சொல்லலாம். காரணம் என்னன்னா, நம்ம பாயிண்ட் டேபிள போய் பார்க்கலாம். இப்போ எல்எஸ்ஜி நாலு பத்து பாயிண்ட் இருக்காங்க அண்ட் டிசி பத்து பாயிண்ட் இருக்காங்க. இவங்க என்னதான் பத்து பாயிண்டாக இருந்தாலும் என்னங்க சொல்றது, கம்பி வந்துட்டு கரெக்டாக நிற்கல, அவ்வளோதான் சொல்லணும். ஏன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு அவங்க ப்ளஸ் ஐம்பதில் இருக்காங்க அண்ட் இவங்க மைனஸ் எழுநூறு கிட்ட இருக்காங்க. ஆனால் நெட் ரன் ரேட்டை சிஎஸ்கே கம்பேர் பண்ணும்போது நானூறு கிட்ட இருக்காங்க, ப்ளஸ் ஐநூறு நெட் ரன் ரேட் இருக்கு. இன்னைக்கு ஜெயிச்சாங்கன்னு வைங்களேன், ஒரு முப்பது ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்கன்னா SRH ஓவர்டேக் பண்ணி மூணாவது பிளேஸ் வந்துருவாங்க. அண்டு கடைசி ஓவரில் வின் பண்ணாங்கன்னா நான்காவது பிளேஸ் வந்துருவாங்க. நெட் ரன் ரேட் மிகப்பெரிய இம்பார்ட்டனாக சிஎஸ்கே பாசிட்டிவாக வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். ஆனால் இதுக்கு மேலே நம்ம முதல் ரெண்டு பிளேஸ் வர்றது இம்பார்ட்டன்ட். அப்போ தான் குவாலிஃபயர் ஒன்றில் தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் ஃபைனல் போக, ஓகேவா? அதனால நம்ம முதல் ரெண்டு பிளேஸ் வர்றது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு வெற்றி முக்கியம் பிகில், அந்த மாதிரி தாங்க சொல்லணும். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இதெல்லாம் சூதானமாக புரிஞ்சு பிளேயிங் லெவனில் ஒரு தெளிவான மாற்றம் கடைசி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட். அந்த மாற்றம் என்னன்னா, ஒரு பிரில்லியண்டான மூங்க, ஒரு சக்கட்டான முடிவு எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். ஓகே, பிளேயிங் லெவனில் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு மொயின் அலியும் அண்டு ருத்ராஜும் வந்துட்டு தொடக்க வீரர் இறங்குறாங்க, ரைட் லெஃப்ட் காம்போ, ஓகேவா? செகண்ட் வந்துட்டு இந்த இளநீ தலையை தூக்கிட்டு தீக்ஷனா வந்துட்டு பிளே பண்றாருங்க. இதற்கு காரணம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஓப்பனிங்ல வந்துட்டு ஹெட்டு அண்ட் அபிஷேக் சர்மா இவங்க தான் தலைவலி. இந்த தலைவலிக்கு சரியான மருந்து வந்துட்டு தீக்ஷனாங்க. Wrist spinner and same time off spinner போடுவார். லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஆஃப் ஸ்பின் மிகப்பெரிய டேஞ்சர். இதை கால்குலேட் பண்ணி இவர் உள்ள எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பத்ரன் அப்ளை பண்ணுவார். முஸ்தபிசூரை தூக்கிட்டு நம்ம கிளீசன் கிளீசன் வந்துட்டு அன்பிட்டன் வந்துட்டாரு. அவர் மேலும் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருங்க கிளீசன். அதாவது Dhoni யை மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு. அவருக்குமே ஏஜ் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு நெருங்கிருச்சு. அந்த நம்பிக்கையை வந்துட்டு டெஃபினட்டாக இந்த மேட்ச்சில் பூர்த்தி செய்யணும். அதுதான் என்னோட ஒரு மிகப்பெரிய இலக்கு. அந்த நாலு ஓவரில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உழைப்பை போடுவேன். எல்லாமே Dhoni க்காக தான். நான் வர்றது முக்கியம் இல்லை, சிஎஸ்கேவை பிளே ஆஃபுக்கு கொண்டு போகணும். அந்த வெறியில் வந்துட்டு இன்னைக்கு பவுலிங் வீசுவேன் என்று சொல்லியிருக்காரு. அவர் அவர் பேசினதை பார்க்கும்போது டெஃபினட்டாக இன்னைக்கு அவர் ப்ளே பண்ணுவாருங்க. பிளேயிங் லெவலில் முஸ்தபீசருக்கு பதிலாக அவர் ப்ளே பண்ணுவார். அப்போ முஸ்தபீசருக்கு வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இம்பாக்ட் பிளேயரில் இருப்பார். மேலும் ஒரு செம்ம மாற்றங்க.
இந்த தர்த்திரியத்தை வச்சுட்டு சிஎஸ்கே தர்த்திரியமாக போயிடுச்சுன்றே சொல்லலாம். ரஹானே எதுக்கு விளையாடுறாரு, ஏன் விளையாடுறாரு, அந்த சோம்பேறி பயில இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டு அந்த எருமச்சாணி ஏண்டா மூஞ்சியில் அப்பிக்கிட்டே தெரிகிற மாதிரி தெரிகிற அப்படின்னு கவுண்டமணிக்கு செந்தில பார்த்து கேட்பார் இல்லையா, அந்த மாதிரி தான் ரஹானே. என்னன்னு தெரியலங்க, சீவன் செத்து போச்சா? உண்மையிலேயே அவர் பதினோரு மணி டாக்டரை பார்க்கணும். இந்த நிலை அவரை தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா சாய் ரசீத், அப்படி இல்லைன்னா ஒரு செம்ம மாற்றம் இவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. நிசான் சிந்து, ஓகேவா, இவர் பேட்டிங் ஆல்ரவுண்டருங்க, பவுலிங்கும் செம்மையாக போடுவார், ஸ்பின்னர் அண்டு செம்ம பேட்ஸ்மேன், இடது கை பேட்ஸ்மேன், சிக்ஸர் அடிக்கும் ஹிட்டர் எபிலிட்டி உள்ளவர். இன்னைக்கு வந்துட்டு ரஹானே பிளேஸில் இவர் ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குங்க, நிசான் சிந்து, அப்படி இல்லைன்னா சாய் ரசீத், இந்த ரெண்டு பிளேயரில் ஒருத்தவங்க ப்ளே பண்ணுவாங்களாமா. மேலும் இன்னொரு மாற்றம் என்னன்னா சர்துல் தாகூர் அப்படி இல்லைன்னா தீபக் சஹாரை ட்ரா பண்ணிட்டு இவர் சிம்ரத் சிங் இருக்கார் இல்லையா, அவர் பிளேயிங் லெவலில் விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. தேஷ்பாண்டேவை தூக்க மாட்டாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே சமீபத்தில் தலையோட ஒரு ஃபோட்டோ எடுத்துச்சு, அப்படியே டச்சப்பாயா தலை கூட்டிகிட்டு போயிருந்தாலும் நம்ம நம்ம தளபதி வந்துட்டு வேற லெவலில் மாதிரி இருக்கும். பட் தலையை பார்த்துட்டு வந்திருக்காரு, அப்பயாவது ஒரு விடிவெள்ளி பிறக்குமான்னு பார்க்கலாம். தேஷ்பாண்டே எதுக்கு டீமில் ப்ளே பண்ணுறாருன்னு யாருக்கும் புரியலை. பட் Dhoni க்கு கை கால் அமைக்க விடுறதுனால அவரை பக்கத்திலே வச்சிருக்காருன்னு வைங்களேன். ஓகேங்க, இன்னைக்கு இந்த மாற்றங்கள் அனைத்துமே ஒரு மிகப்பெரிய வெற்றி மாற்றத்தை நமக்கு தருமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.